ஹலோ தோஸ்தோ, இன்றைக்கி ஒரு product review பார்க்கலாம். storage container தான் நான் இன்றைக்கி வாங்கியிருந்தேன். ஃப்ளிப்கார்ட்டில் ஆஃபர் போட்டிருந்தாங்க. இதில் கலர் கலராகவும் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி நான் வந்து ஒயிட் கலர் தான் நான் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். என் ஹஸ்பண்டும் வந்து இதை தான் ப்ரிஃபர் பண்ணியிருந்தாங்க. இந்த பாக்ஸு வந்து ஆக்சுவலாக ஆஃப்டர்நூனே வந்துருச்சு. என் பொண்ணு வந்து ஓப்பன் பண்ணுவோமா ஓப்பன் பண்ணுவோமான்னு கேட்டுக்கிட்டே இருந்தா. ஆனால் என் பையனும் வரட்டும் ஸ்கூல் விட்டு அப்படின்னு சொல்லி அவள்கிட்ட கொஞ்சம் கன்வின்ஸ் பண்ணி வச்சுருந்தோம். உடனே அவள் அண்ணனும் வர்றப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து ஓப்பன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ரெண்டு பேருமே கொரியர் கொண்டு வந்து கொடுக்குற மாதிரி ஃபஸ்ட்டு ஒரு ப்ளே பண்ணிவிட்டு என்கிட்ட கொண்டு வந்து பாக்ஸ் கொடுத்துட்டு ரெண்டு பேரும் ஓப்பன் பண்ணாங்க. ஆக்சுவலாக நம்மளே அப்போ தான் பார்க்க போகிறோம். அவங்களுக்கு அதை விட ஈகராக இருந்தது, என்னடா இருக்குது அப்படின்ட்டு பார்க்குறதுக்கு. ஆனால் எனக்கெலாம் வந்து இந்த ஆர்கனைஸ் ப வந்து நம்மளே வந்து செட் பண்ணணும், நம்மளே வந்து எல்லாத்தையும் வந்து மேக் பண்ணணும் அப்படிங்கிறப்போ டென்ஷன் இருக்கும். அதை விட பசங்களும் வந்து நான் பண்ணுறேன் நான் பண்ணுறேன்னப்போ எனக்கு கொஞ்சம் ஓவராக டென்ஷன் ஆயிரும். நான் நேற்று கொஞ்சம் காம் அண்ட் கம்போஸ்டாக உட்காந்து பண்ணிகிட்டு இருந்தேன். அதில் கொஞ்சம் டேமேஜும் இருந்தது. ஒரு நிறைய ரேக்கில் டேமேஜ் இருந்துச்சுன்னா நான் ரிட்டன் போட்டுடலான்னு தான் நினச்சேன். ஆக்சுவலாக ரெண்டே ரெண்டு இதில் வந்து ஒரு லைட்டாக கிராக் மட்டும் இருந்தது. அவங்க பாக்ஸை வந்து கொரியரே அந்த அந்த தான் இருந்தது. உள்ளக்க ஒரு ஸ்பாஞ்சோ அந்த பிளாஸ்டிக் வந்து உடையக்கூடாதுன்னு சொல்லி சேஃப்டி மெத்தட் எதுவுமே கொடுக்கல. நார்மலாகவே அப்படியே தான் வந்து அனுப்பி வச்சுருந்தாங்க. மேபி அது பாக்ஸ்லாம் தூக்கி போட்டிருக்கப்போ கிராக் ஆகிருக்கலாம். இதை எனக்கு வந்து இது டெலிவரி டேட்டு வந்து லாஸ்ட்டு சாட்டர்டேவே டெலிவரி டேட்டு. அப்புறம் அவங்க நிறைய இஷ்யூனால் வந்து லேட் ஆயிடுச்சு அப்படின்ட்டு நேற்று தான் எனக்கு டெலிவரி ஆயிருந்தது. இந்த ப்ராடக்ட் டெலிவரி ஆனோடனே சரி இதுவே ரிட்டன் போட்டுட்டு நம்ம மறுபடியும் என்றைக்கு நம்ம கையில் வாங்க அப்படின்ட்டு ஒரு ரெண்டு லைட்டாக தானே இருக்குது அப்படின்ட்டு நானும் விட்டுட்டேன். நீங்களாம் யார் இப்படி இந்த மாதிரி ப்ராடக்ட் வாங்கி வீட்டில் வந்து ம கரெக்ட் பண்ணுறப்போ குட்டீஸும் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்களா என்ன ஏதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டெய்னர் வந்து சிக்ஸ் கண்டெய்னர்ஸ் இருந்துச்சு. கண்டெய்னர்ஸ் வந்து ரொம்ப நிறையாலாம் சொல்ல முடியாது. டாய்ஸு, குட்டீஸோட டாய்ஸு, அப்படி இல்லைன்னா நோட் புக்கு இந்த மாதிரி வச்சுக்கலாம். நான் ஆக்சுவலாக என் பையனோட நோட் புக் வைக்கிறதுக்கு தான் இதை வாங்கியிருக்கிறேன். நல்லா இருந்தது. கொஞ்சம் ஸ்டெடியான பிளேஸில் செட் பண்ணணும். ஓகே பாய் தோஸ்து, நாளைக்கு ஒரு விலாகில் பார்க்கலாம்.